ஸ்ரீ திருவேட்டை அய்யனார் திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா ஏராளமான பக்தர்கள் பங்கேற்பு. சிவகங்கை மாவட்டம் சோழபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள மிக பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பூரண புஷ்கலா சமேத ஸ்ரீ திருவேட்டை அய்யனார் சுவாமி திருக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. மிக பழமையான இக்கோவிலை புனரமைத்து திருப்பணிகள் நிறைவு பெற்றதை அடுத்து கணபதி ஹோமத்துடன் கும்பாபிஷேக விழா தொடங்கியது. கோவில் முன்பு யாகசாலை அமைத்து புனித நீர் நிரப்பப்பட்ட கலசங்களுக்கு சிறப்பு பூஜைகள் அலங்காரங்கள் செய்து யாகசாலை பூஜைகள் துவங்கியது. 2 காலம் நடைபெற்ற யாகசாலை பூஜையில் மங்கள இசை, திருமுறை பாராயணங்கள், கோபூஜை மற்றும் சுவாமி மூல மந்திரங்கள் கூறி யாக குண்டத்தில் 108 மூலிகைப் பொருட்கள் சமர்ப்பிக்கப்பட்டு பூர்ணாகுதி அளிக்கப்பட்டது. தொடர்ந்து தீபாராதனை காண்பிக்கப்பட்டவுடன் கடம் புறப்பாடு நடைபெற்றது. கோவிலை சுற்றி வலம் வந்து வேத மந்திரங்கள் முழங்க விமானத்தில் உள்ள கலசத்திற்கு புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. நிறைவாக பட்டு சாத்தி தீபாராதனை காண்பித்து பக்தர்கள் மீது புனித நீர் தெளிக்கப்பட்டது. இதனையடுத்து மூலவர் தேவியர்கள் சமேத ஐயனார் சுவாமிக்கு கலசத்தில் உள்ள புனித நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஐயனார் சுவாமியை வழிபட்டனர். விழாவை முன்னிட்டு அன்னதானமும் நடைபெற்றது.
நாயனார் இல்லாதவனா இருந்தாலும் தனக்கான பக்தியினால தனக்கு மனசார கும்பாபிஷேகத்தை பண்ணார். அப்போ அவனுடைய பக்தியை உணர்வு இறைவன் சென்றார். பார்க்கணும்னு பார்த்தா திருநீற்றவூர் போறார். அங்கிருந்து கோயிலெல்லாம் ஒரு கோயில் எதுவுமே கட்டல. அப்போ விசாரிக்கும் பொழுது பூசலார் நாயனார் யார் அப்படின்னு தேடி போறார். அவர் ஒரு மரத்துக்கடியில இருப்பார் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்ணை மூடி தியானத்துல இருக்கார். தியானத்துல இருக்காருன்னு அவசியம் கிடையாது. அவர் என்ன பண்றார்? பூசலார் நாயனார் மனசுல நினைச்சுக்கிட்டே கும்பாபிஷேகத்தை பண்றார்.
சிவசிதம்பரம் நம சிவகாமியே.
திருவேட்டை நாயனார் என்று சொல்லக்கூடிய அத்தனை ஐயனார்களுடைய ஆசீர்வாதங்களையும் ஜீவனீரை சுவாமியை தரிசனம் பண்ணுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். கும்பாபிஷேகம் முடிந்து மீண்டும் முன்னோக்கும் முன்னுமாக இருப்பார்கள். அன்னதானம் நடைபெற இருக்கின்றது. அன்றாடம் அன்னதானம் தவறாது அன்னதானத்தை அன்னம் பாலித்துக் கொள்ள வேண்டுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். சுற்றப்பட்ட சிறப்பு கட்டுகளானது யாகசாலை முன்பு சிவாச்சாரிய பெருமக்கள் கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வேணும் பக்தர்கள் பிரச்சனை கொடுத்து ஐயனாராக இங்கே பாலசாஸ்தாவாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐயப்பன் பின்னாளிலே பெரிய ஐயப்ப வழிபாடு ஐயனாரும் அதுல வந்து திருமணமான பின்பு இந்த நாட்டுக்கும் ஊர்களுக்கும் எல்லையாக நம்மளுடைய தென்தமிழ்நாட்டிலே ஐயனார் என்று வந்து அழைக்கப்படுகின்றார். கும்பாபிஷேகத்தின்.